தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சிகள் செலவிடும் பொருட்களின் விலைப்பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதில் மட்டன் பிரியாணிக்கு 200 ரூபாய் மற்றும் சிக்கன் பிரியாணிக்கு 180 ரூபாய் என்றும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் தொலைபேசி வாயிலாக தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். வணக்கம் விக்னேஷ், எந்தெந்த பொருட்களுக்கு என்னென்ன விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது அந்த கட்சியினுடைய வேட்பாளராகட்டும் அல்லது அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளாகட்டும் அந்த பிரச்சாரத்தின் போது பங்கேற்கும் போது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மற்றும் அவர்களுடைய உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களான விலைப்பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையமானது வெளியிட்டிருக்கிறது. அதில் மட்டன் பிரியாணி 200 ரூபாய் என்றும் சிக்கன் பிரியாணி 180 ரூபாய் அளவுக்கு வாங்கிக் கொள்ளலாம் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை தவிர்த்து காலை உணவு 100 ரூபாய்க்கும் வெஜிடபிள் பிரியாணி 100 ரூபாய் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு விலைப்பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையமானது நிர்ணயித்திருக்கிறது. காலை உணவை பொறுத்தவரையில் 100 ரூபாய் அதற்காக செலவு செய்யலாம் எனவும், ஒரு தேநீர் அருந்தும் போது அதற்கு 10 ரூபாயாகவும், ஒரு பால் குடிக்கும் போது அதற்கு 15 ரூபாயை செலவழித்துக் கொள்ளலாம் எனவும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் இந்த தேர்தலுக்காக விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேட்பாளர், மக்களவை தொகுதியைச் சேர்ந்த ஒரு வேட்பாளர் 70 லட்சம் ரூபாய் செலவு செய்யலாம் எனவும், இடைத்தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் 28 லட்சம் ரூபாய் வரையில் செலவு செய்யலாம் எனவும் இந்திய தேர்தல் ஆணையமானது கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறது. செலவின பார்வையாளர்களும் தமிழகம் வந்திருக்கிறார்கள். அவர்களும் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு பறக்கும் படைகள் மூலமாகவும் தேர்தல் செலவின பார்வையாளர்கள் தொடர்ந்து ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த உணவுப் பொருட்கள் மட்டுமல்லாது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சால்வையை பொறுத்தவரையில் 150 ரூபாய் எனவும், பூக்கள் 60 ரூபாய்க்கு மட்டுமே வாங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலின் போது பெண்களுக்கு வழங்கக்கூடிய சேலை 200 ரூபாய்க்கு மட்டுமே வழங்க வேண்டும் எனவும், மற்றும் தொண்டர்கள் பயன்படுத்தக்கூடிய டி ஷர்ட்டினுடைய விலை 175 ரூபாயாகவும், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தொப்பியினுடைய விலை 50 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது மட்டுமல்லாமல் பிளீச்சிங் பவுடர், வாழை மரம், டிரைவருடைய செலவுகள், பட்டாசுகள், ட்ரம்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களுக்கும் விலையை நிர்ணயித்து இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவித்திருக்கிறது. அவருடைய தங்கக்கூடிய மீட்டிங் போடக்கூடிய ஹால்களை பொறுத்தவரையில் ஒரு நாள் ஒன்றுக்கு 20,000 முதல் 60,000 வரையே இருக்க வேண்டும் எனவும், மேலும் அந்த வேட்பாளர்கள் மற்றும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தங்கக்கூடிய செலவுகளை பொறுத்தவரையில் 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும் பட்சத்தில் 9,300 ரூபாய் மற்றும் அதற்கான வரி மட்டுமல்லாது டபுள் பெட்ரூம் ஏசி ஹாலை பொறுத்தவரையில் 3 ஸ்டார் பெட்ரூம் 5,800 ரூபாய் வரையில் அவர்கள் செலவு செய்து கொள்ளலாம் எனவும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகளை பொறுத்தவரையில் அனைத்தும் இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய விதிமுறைகளினுடைய அடிப்படையில் அனைத்தும் வேட்பாளர்கள் மற்றும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பின்பற்ற வேண்டும் எனவும், இதனை மீறும் பட்சத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கும் தேர்தல் ஆணையம் தயங்காது என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், பல்வேறு கட்டுப்பாடுகளை தேர்தல் ஆணையமானது விதித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் இந்த விலைப்பட்டியலை தற்போது வெளியிட்டதற்கான காரணம் என்ன, விவரங்கள் என்ன?
தேர்தல் ஆணையம் இந்த விலைப்பட்டியலை வெளியிடுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது வேட்பாளருடைய செலவு அதிகரிக்கும் பட்சத்தில் அதனை கட்டுப்படுத்துவதற்காகவே இந்த பட்டியலையானது வெளியிட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் ஒரு மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஒருவர் தனது கணக்கிலிருந்து 70 லட்சம் ரூபாய் வரையில் செலவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் 28 லட்சம் ரூபாய் வரையில் செலவு செய்யலாம் எனவும், அதற்கு மேற்பட்ட செலவுகள் இருக்கும் பட்சத்தில் அவருடைய விளக்கம் கேட்கப்படும் எனவும் இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு பொதுக்கூட்டமாகட்டும், ஒரு கட்சி மீட்டிங் ஆகட்டும், அதில் அதிக அளவில் தொண்டர்கள் கூடும் பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான செலவை செய்யும் போது இந்த 70 லட்சம் ரூபாயை தாண்டி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது.